உயிர் காக்கும் செந்தமிழே, உனக்கு தலைதாழ்ந்த பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவையினுடைய மாதாந்திர நிகழ்ச்சி என்பது ஒரு முப்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அது மட்டுமல்ல, மதிப்புக்குரிய நண்பர் சவுந்தரராஜன் அவர்கள் மாதந்தோறும் ஒரு அருமையான தலைப்பை கொண்டு ஒரு அரு அருமையான ஒரு சிறப்புரையை வழங்குவதற்கு நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்புரையாக அமையும். அந்த வகையிலே அவர்களை மனமாற பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாங்க, ஒரு பத்து நிமிஷமாவது அதுல ஒரு ஐந்து நிமிடம் பேசுறதையாவது நாம் வந்து அந்த செய்தி நமக்கு ஒரு புதிய செய்தியாக இருக்காது. அப்படி இருந்தாதான் நம்ம அடுத்த மாசம் அந்த கூட்டத்துக்கு போவோம். இல்லைன்னா அவங்க ஒரே மாதிரிதான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வு நமக்கு இருக்கும். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்லக்கூடிய அளவில் ஐயா அவர்களுடைய தலைப்பு மிகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். பேசக்கூடியவர்கள் பல நூல்களை திருப்பி பார்த்து பேசுவது என்னமோ நாற்பது நிமிஷம் அரை மணி நேரம் தான் பேச போகிறோம் என்றால் அதற்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாளாவது செலவிட்டு அந்த குறிப்புகளை எடுத்தால்தான் ஐயா அவருடைய அமைப்பிலே பேச முடியும். ஆனால் அவர் சகோதரி போன்ற அளவிலே அந்த ஏற்கனவே தெரியும், நினைவாற்றல் அதிகம் இருக்கும், கவிஞர்கள் இருக்காது. நம்ம சாதாரண கவிஞர், அவர் வழக்கு அறிஞர், அதனால அவருக்கு நினைவாற்றல் இல்ல, எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இருக்கும். இப்போ நான் வந்து அபூர்வம் அப்படிங்கிற தலைப்பை நான் சொல்லும் போது சரி முதல்ல அபூர்வம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு நாலு நூல்களை பிரட்டி அபூர்வங்கிறது தமிழ் சொல்லுவாங்க அப்படிங்கிறத முதல்ல அதை முடிவு பண்ணிக்குவோம். ஏன்னா தமிழ் சொல்லை தவிர வேற எந்த சொல்லையும் தன்னுடைய அமைப்பில் சிறப்புரைக்கு தலைப்பாக கொடுக்காதவர் நண்பர் சகோதரர். எந்த தலைப்பை கொடுத்தாலும் அது தமிழ் தலைப்பாகத்தான் இருக்கும். அப்ப அபூர்வம் அப்படிங்கிறது தமிழ் தலைப்பு தான் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் நல்ல தமிழ் சொல். ஆ என்றால் இல்லை என்று அர்த்தம். பூர்வம் என்றால் பழமையான அல்லது அரிதான புதியதான அப்படிங்கிற பொருள். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது இல்லாத சொல்லக்கூடிய ஒரு சொல். அந்த ஆக்கு பக்கத்துல வரக்கூடிய அந்த சொற்கள் இந்த ஆங்கிறத முன்னால போட்டோம்னாக்கா அது இல்லை என்று ஆயிடுது. சைவம் ஒரு சொல், முன்னாடி ஆ போட்டோம்னா இது சைவம் இல்லை, அசைவம். அப்ப இது சைவம் இல்லை. சாதாரணம் அப்படின்னு சொல்ற போது முன்னாடி ஆ போட்டது அசாதாரணம். நீதி ஒரு சொல், அந்த நீதி பிழையாகும் போது அநீதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த ஆ போடும்போது. இதே மாதிரிதான் இந்த பூர்வா அப்படிங்கிறது அந்த ஆங்கிறது முன்னாடி போடும்போது என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரிதான புதுமையான இதுவரை யாரும் செய்யாத ஒரு செயல், அல்லது இதுவரை யாரும் பிறக்காத ஒரு பிறவி அப்படிங்கிறத சொல்லும்போது அபூர்வ பிறவி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அபூர்வ பிறவிகள் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தா எல்லாத்துலயும் இருக்கு. விலங்குல பாத்தீங்கன்னா அழிந்து போன விலங்குகள் நிறைய இருக்கு. யாழின்னு ஒரு விலங்கு இருக்கு, அது இன்னைக்கு இல்ல. அது அரிதான அபூர்வமான பிறவி அது. அது இன்னைக்கு அது யானை மட்டும்தான் சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட யாழி கோயிலுக்கு நம்ம போறோம், அது அபூர்வமானது, இன்னைக்கு இல்ல. இதே போல அபூர்வம்ங்கிறது எல்லா வகையிலையும் வரலாற்றில் வரும், இலக்கியத்தில் வரும், அஹ் தமிழில் வரும், நம்முடைய செயல்களில் வரும். அப்படி பார்க்கும்பொழுது உலக அளவிலே அபூர்வமான செயலை செய்தவர்கள் நிறைய பேரை சொல்லலாம். நான் வரும் நான் ஊர பக்கத்துல இருந்து வர்றேன். வரும்போது நான் புறப்பட்டது நாலு மணிக்கு இருசக்கர வாகனத்துல. ஐந்து இடங்கள்ல நின்று நின்று வர்றேன். மழை இல்ல, ஏன்னா மழை கோட்டெல்லாம் கிடையாது. அஞ்சு இடங்கள்ல நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கடைசியில் வந்து பல்லாவரத்துல வந்து நின்றுட்டேன். அதுக்கப்புறம் பையன் வந்து கொண்டு வந்தான். அதனால நான் திரும்ப ஊர் பக்கமா போகணும், நம்ம வீடு அங்க. அப்ப இந்த அபூர்வ செயல்கள் செய்யக்கூடியவர்கள் அபூர்வ மனிதர்களாக இருப்பார்கள். இந்த அபூர்வ மனிதர்கள் எப்பொழுது பிறப்பார்கள் என்றால் எந்த நூற்றாண்டில் பிறப்பார்கள், எப்பொழுது பிறப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனா அந்த அபூர்வ மனிதர்கள் பிறந்து அபூர்வ செயலை தான் செய்வார்கள். உதாரணமா ஒரு சொல்லணும்னா, நம்முடைய தமிழகத்தில் பிறந்த அபூர்வ மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சமுதாய மாற்றத்துக்காக உழைத்தவர்கள், சமுதாயத்தை மாற்றியவர்கள், மக்களுக்காக உழைத்தவர்கள், மக்களே நாடு, நாடே மக்கள் என்று நினைத்தவர்கள், இப்படி நிறைய பேரை சொல்லலாம். காலங்கருதி நேரங்கருதி ஒரே ஒரு ஆளை மட்டும் சொல்கிறேன். அணைக்கட்டு கட்டுவது என்பது ஒரு சாதாரண செயல். அது அரசியல் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சுலபமாக செய்து விடலாம். ஆனால் அதே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஆஹ் இந்த மலையிலிருந்து விழக்கூடிய தண்ணீரை அந்த மலைக்கு கொண்டு போய் பக்கத்து ஊருக்கு விவசாயத்துக்கு கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது? படிச்ச இன்ஜினியர்கிட்ட கேட்கிறாரு, எப்படி கொடுக்கறது அப்படின்னு. இல்லையா, அதெல்லாம் முடியாது. முடியாதுன்னு நீ எதுக்கு படிச்சிருக்க? நீ அது மாதிரி படிக்க வச்சிருக்கேன், பிளான போடு. போட்டாரு. எவ்வளவு செலவாகும்? நான் தரேன். கொடுத்துட்டாரு. கடைசியில் என்ன செஞ்சாங்க? நூத்தி எட்டு பில்லர் போட்டாங்க. கடல் மட்டத்திலிருந்து ஐநூத்தி பதினஞ்சு அடி உயரம். இந்த மலைக்கு அந்த மலைக்கு ஒரு பாலம் போட்டாங்க. அந்த பாலத்தை தொட்டில் மாதிரி இருக்கும். ஒரு மலைக்கு இன்னொரு மலைக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாலத்தை போட்டு தொட்டில் பாலம் கன்னியாகுமரி மாவட்டத்துல மாத்தூர்ல காமராஜர் பேர்ல பெருந்தலைவர் பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட தொட்டில் பாலம். இது ஒரு அபூர்வமான செயல் இல்லையா? அணைக்கட்டுகள் கட்டினார், பல அணைக்கட்டுகள் அவர்கள் கட்டினாரு. இதெல்லாம் வந்து எந்த ஆட்சியாளரும் எந்த அதிகாரத்திலும் செய்து விடலாம். ஆனால் ஒரு அபூர்வமான செயல் என்பது அந்த தொட்டில் பாலம். அதுக்கு அந்த இன்ஜினியர்களை வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு ஊக்கப்படுத்தி நீ கெட்டு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் ஏன் வந்தது என்றால் இந்த நாட்டின் மேல் உள்ள பற்று, இந்த மக்களின் மேல் உள்ள பற்று. அவர் இந்த இந்திய தேசத்தை அவ்வளவு தூரம் அவர் நேசித்ததால் காரணத்தினால்தான் திருமணம் என்ற இல்வாழ்க்கையே வேண்டாம் என்று கடைசி வரை இந்த மக்களுக்காகவே உழைத்த ஒரு தலைவர். ஐயா அவர்கள் சொன்னார்கள், அந்த நேருவிடம் முப்படை தளபதியை பத்தி சொன்னாங்க. இன்னொரு இடத்துல அதே மாதிரி நேரு வந்து கொஞ்சம் வருத்தமா இருக்கிறாரு, பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. நம்ம பெருந்தலைவர் போறாரு, என்ன வருத்தமா இருக்கீங்க அப்படின்னாரு. ஒண்ணும் இல்ல, நம்ம முப்படைக்கும் கொஞ்சம் ஆயுதங்கள் வாங்கலாம்னு இருக்கேன். இந்த ஆயுதங்கள் அமெரிக்கால இருந்து வர வேண்டியிருக்கு. அமெரிக்கால வந்து கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அதாவது நமக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறான். அது எனக்கு ரொம்ப வருத்தமா. உடனே என்ன பண்ணாங்க, கொஞ்ச நேரம் யோசிச்சு, இந்த அமெரிக்கா நிறுவனம் எங்கேயா அதுக்கு இருக்கா நம்ம நாட்டுல அப்படின்னு. ஒரே ஒரு பேங்க் இருக்கு, பேங்க் ஆஃப் அமெரிக்கான்னு இருக்கு. அதுக்கு அனுமதி இல்லை, அதை மூடி சொல்லுங்க அப்படின்னு. ஐயா சொல்லி நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான். இவர் வந்து என்ன சொல்றாரு, வெளிநாட்டு வங்கிக்கு இங்கே அனுமதி இல்லைன்னு ஒரு ஒரு அரசாணையை போட்டாரு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. அடுத்த செகண்ட் அங்கிருந்து வந்துட்டான். உங்களுக்கு என்ன வேணும்? இல்லை, எனக்கு ஆயுதங்கள்லாம் அனுமதி, நீ எனக்கு அனுப்பிச்சு வேணும், அதுக்கு அனுமதி வேணும், அனுமதி கொடுத்துட்றேன். அதாவது எதை எப்படி கையாள வேண்டும் என்பதுக்கு ஒரு அபூர்வமான செயல் அது. ஏன்னா இந்த அவன்கிட்ட பேசு இவன்கிட்ட பேசு அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. அதே போல எந்த ஒரு செய்தியையும் ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம், ஒரு ஆன்மீக தலைவராக இருந்தாலும் விரல் நுனியில் வைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால்தான் அவர்கள் அந்த செயலிலே முழுமையாக ஈடுபட முடியும். நம்ம சௌந்தரராஜன் அவர்கள் வழக்கறிஞராக இருக்கிறார். சட்டத்தில் எந்த பகுதியிலே எத்தனாவது செக்ஷன்ல எங்க இருக்கிறது விரல் நுனியில் வைத்திருக்க வேண்டும். இருந்தாலும் அந்த தொழிலை செய்ய முடியும். அதே போலதான் இந்த பெருந்தலைவர் அவர்கள் விரல் நுனியிலே நிறைய செய்திகளை வைத்திருப்பார்கள். ஒரு தடவை திருநெல்வேலியில தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு போகும்போது அந்த சோறு பொங்கிட்டு இருக்காங்க. இவர் போய் பார்த்தாரு, என்ன சோறு பொங்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும், அப்படியா சோறு வீணாகாம பாத்துக்கிடுங்க, நிறைய கட்டம் வெந்திருக்கு அப்படிங்கிறாரு. இதோட பொருள் என்னன்னா, சோறு வீணாகாம பாத்துக்கிடுங்க, நிறைய கட்டம் எரிஞ்சிருக்கு அப்படிங்கிறார் சொல்லிட்டு போயிட்டாரு. இருக்கிறவருக்கு சில பேருக்கு புரியல. அவர் சொன்னதுடைய அர்த்தம் என்னன்னா, சோறு என்பது விடுதலை, அந்த விடுதலையை வீணாகாம பார்த்துக்கிடுங்க, இந்த விடுதலையை பெறுவதற்காக நிறைய கட்டை எரிஞ்சிருக்கு, நிறைய தியாகிகள் எரிக்க அப்படிங்கிறத அவர் சூசகமா சொல்லி. ஒரு அவர் பெருசா படிக்கல, இலக்கியம் படிச்சவர் இல்லை. ஒரு தடவை காரில் போறாரு, திருநெல்வேலியில போயிட்டு இருக்கும்போது இந்த பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வராங்க. கேட்காரு, இந்த தாமிரபரணி தண்ணி இந்த ராதாபுரம் வழியா போ, இந்த குடிநீருக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்காரு. இவங்க முடியாது அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாரு. இல்லை ஐயா, அது தாமிரபரணியோட கிளை நதி வந்துருது, இந்த கிளை நதி அங்க திரும்ப முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அது சொல்றாரு, ஏன் திரும்ப முடியாது? தாமிரபரணியில எங்க உற்பத்தி ஆகுதுன்னு எனக்கு தெரியும்னு, அது எங்க கடல்ல கலக்குன்னு எனக்கு தெரியும், அதுக்கு இடையில எத்தனை குளம் இருக்கு, எத்தனை கண்மாய் இருக்கு, எத்தனை கால்வாய் இருக்கு, எத்தனை வாய்க்கால் இருக்கு, அதுல எவ்வளவு விவசாயம் நடக்கு, இதெல்லாம் எனக்கு தெரியும். என்ன கருத்து நமக்கு பூ வளர்ந்தான்னு தெரியாது அப்படின்னு இவ்வளவு சொல்லிட்டு சொன்னாரு. அந்த என்ன கருத்து நமக்கு பூ வளர்ந்தான்னு தெரியாது, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்போ ஒரு நாட்டினுடைய எந்தெந்த பகுதியிலே என்னென்ன இருக்கிறது, அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை இருபத்தி நாலு மணி நேரம் அவர் யோசித்துக் கொண்டே இருந்த ஒரு தலைவர். அதே போலதான் ஜவஹர்லால் நேரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் இவர் தமிழ்நாடு இவர் தமிழ்நாடை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார், அவர் இந்திய அளவில் யோசித்துக் கொண்டிருந்தார். ஏனென்று சொன்னால் இந்தியாவிலே எந்தெந்த வகையிலெல்லாம் நாம் தொழிலை முன்னேற்ற முடியும், மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க முடியும், பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் என்பதையெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்த நேரு அவர்கள். அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் நிறைய பேர் இருந்தால் கூட அவர் தனிப்பட்ட முறையில் அவர் யோசித்து எப்படி எல்லாம் முன்னேற்றலாம் என்பதை யோசித்து வைத்துக் கொண்டு நம்முடைய பெருந்தலைவரையும் கலந்து செய்யக்கூடிய ஒரு பெருந்தன்மையான ஆள். ஆக இந்த அபூர்வ மனிதர்கள் என்று சொல்லும் பொழுது இந்தியாவிலே அவரை சொல்லலாம், தமிழகத்திலே நம்ம பெருந்தலைவரை சொல்லலாம். ஆக இப்படிப்பட்ட மனிதர்கள் எப்பொழுதாவது தான் பிறப்பார்கள்.
அப்படி பிறக்கிறவர்கள் இந்த நாட்டிற்கு என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இப்பொழுது அன்னை தெரசா அவர்கள் ஒரு அபூர்வமான துறவி, அவ்வளவு சொத்தையும் விட்டுட்டு அந்த அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஆஹ் உதவி பண்ணாங்க. இது தெரிஞ்ச விஷயம்தான். இதே போல ஆஹ் விவேகானந்தர் ஆஹ் வந்தாரு, எல்லாம் சொன்னாரு. கடைசியில திருநெல்வேலியில ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல வந்து அவர் பேசும்பொழுது மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை கேட்டாரு, இந்து மதம் என்னன்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் விவேகானந்தர் யோசிக்கிறார், இந்து மதத்தை பத்தி நம்ம உலகம் பூரா பேசிட்டு வந்துருக்கோம், இந்த இப்ப ஈஸியா கேட்டாங்க, சுலபமா கேட்டாரு, இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அவருக்கு. நான் யோசித்து என்ன கழித்து சொல்றான்னு சொல்ல முடியாது. ஆக அப்போ இந்த அபூர்வ மனிதர்கள் தான் விவேகானந்தர் ஒரு அபூர்வ மனிதர். ஆனா அவராலே ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் அவர் நிறைய படிச்சவர், இவர் படிக்காது. படிக்காதவர் இந்திய அளவிலே போய் ஒரு முப்படைக்கு ஆஹ் ஆலோசனை சொல்கிறார். அதில் ஆயுதம் வாங்குவது எப்படி, அமெரிக்கா வந்து அனுமதி வாங்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா இந்த உம் ரயில்வே நம்முடைய ஆவடியில ஹெச்எஃப் வருது இல்லையா, ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரி, அது அப்புறம் ஆவடியில உள்ள அந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை, இவைகளை எல்லாம் எப்படி கொண்டு வர வேண்டும் தமிழ்நாட்டுக்கு. ஐயா அவர்கள் சொன்னதை போல ராமகிருஷ்ணன், நான் அங்கேதான் வேலை செஞ்சேன் மணலியில தமிழ்நாடு பெட்ரோல் வேலை செஞ்சேன். அப்பதான் எனக்கு தெரியும் இந்த இதெல்லாம் யாருக்குள்ள இடம் அப்படின்னு. ஏன்னா ராமகிருஷ்ணன் முதலியார் ஒரு மந்தவெளியில தான் இருக்காரு. மாங்காடு கோயில் அவர் கோயில் தான், மாங்காடு கோயில் அவங்க அவங்களுடைய குடும்ப கோயில். ஆக இந்த ராமகிருஷ்ணன் அறுநூறு ஏக்கர் இடத்தை தூக்கி அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னா ஒரு பெரிய அது ஒரு அபூர்வமான செயலை நம்முடைய பெருந்தலைவர் கேட்டு வாங்கி செய்திருக்கிறார். அதே போல இந்த வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய வாடியில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் நிறுவனங்கள் ஏழு நிறுவனங்களை பெருந்தலைவர் அந்த நேரத்திலே கேட்கும் பொழுது அந்த டிவிஎஸ் நிறுவனம் அவங்க சொந்த ஊர் திருநெல்வேலி, அவங்க வந்து கேட்கும் பொழுது என்னென்ன கம்பெனி எல்லாம் போட போறீங்க, யார் யார் கூடலாம் நீங்க வந்து கூட்டு வைக்க போறீங்க அப்படின்னு கேட்கும் அந்த விவரங்கள் எல்லாம் கொடுக்குறார்கள். கொடுத்த உடனே தான் இப்படி சொல்றாரு, அப்ப வெளிநாட்டு அந்நிய செலாவணி நமக்கு வரும் என்று முதல் முதலாக தமிழ்நாட்டிலே அந்நிய செலாவணியை கொண்டு வந்து அந்த கம்பெனிகளை போட்டது பெருந்தலைவர். ஆக இப்படிப்பட்ட செயல்களை செய்வதால் ஒரு மனிதனை வந்து அபூர்வ மனிதர், அபூர்வ பிறவி என்று நாம் சொல்ல முடியும். ஆக இந்த உலகத்திலே பாத்தீங்கன்னா நிறைய இந்த அபூர்வமான மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா தன்னுடைய இனம் கருப்பர் இனம் அப்படிங்கிறதுக்காக இந்த இனத்துக்காகவே நான் இருபத்தாறு வருஷம் இல்லை முப்பது ஆண்டுகள் ஜெயிலில் இருப்பேன்னு சொன்னார் நெல்சன் மண்டேலா. அவர் வந்து அந்த மக்களை அவ்வளவு நேசித்தார்.
எவன் மக்களை நேசிக்கிறானோ, எவன் தான் தன்னுடைய நாட்டை நேசிக்கிறானோ அவனுடைய சுக துக்கங்களை எல்லாம் மறந்து விடுவார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் உலக அளவிலே வரலாற்றிலே பேச முடியும். அப்படி இருப்பவர்களை தான் நாம் பேச முடியும். எத்தனையோ கவிஞர்கள் வந்தார்கள் போனார்கள். கண்ணதாசன் ஒரு அபூர்வ பிறவி, எட்டாவது வகுப்பு வரை படித்தவர். ஆனால் திரைத்துறையில வந்த பிறகு திரைப்படத்துக்கு பாடல் எழுதும் பொழுது எத்தனை இலக்கியங்கள் இருக்கிறதோ அத்தனை இலக்கியங்களையும் படித்து அந்த இலக்கியங்களை நாம் புரிந்து கொள்ளும் வகையில் சுலபமாக மாற்றி கொடுத்த ஒரு பெரிய கவிஞர் கண்ணதாசன். அவரும் ஒரு அபூர்வ பிறவிதான். ஏன் என்று சொன்னால், ஒரு ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் ஒரே கொள்கையில் இருப்பார்கள் கடைசி வரை. அவர் அப்படி கிடையாது. நேருவையும் திட்டிருக்காரு, பெருந்தலைவரையும் திட்டிருக்காரு, திரும்பி பெருந்தலைவரை வாழ்த்திருக்காரு, பெருந்தலைவர் சேர்ந்துக்கிடுவாரு. அதுதான் ஒரு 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 கவிஞனுடைய மனநிலைங்க கேட்டால் நிரந்தர பகையும் கிடையாது, நிரந்தர நட்பும் கிடையாது. மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லக்கூடியவர். இப்படி சொல்லக்கூடிய அபூர்வ மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ரொம்ப குறைவுதான். இப்படி ஒவ்வொரு செயலிலும் அவர்களுடைய செயலை நாம் படிக்கும் பொழுது, ஒரு வரலாறை படிக்கிறோம் என்று சொன்னால் யாரை வேணாலும் படிக்கலாம். Nelson Mandela, Che Guevara, Abraham Lincoln, Alexander, Roosevelt, இப்படி எல்லாத்தையும் படிக்கலாம். இப்படி படிக்கும் பொழுது அவர்களுடைய செயல்கள் என்னங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இதையே நம்ம வந்து ஒரு அபூர்வ மனிதர் நம்ம ஹிட்லரை சொல்லுவோமா, ஒரு இடியமீனை சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். மக்களை துன்புறுத்தியவன். அதனாலதான் மக்கள் எல்லாம் சேர்ந்து, ஜெர்மன் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு பட்ட பேர் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு கவிஞர் கவிவேந்தன் கொடுத்துருக்க மாதிரி அவனுக்கு ஒரு பட்ட பேர் கொடுத்தாங்க, அடாப் அப்படின்னு. அடாப் அப்படின்னா கொடூரக்காரன் அர்த்தம். கொடூரக்காரன், கொடுமையானவன். அடாப் ஹிட்லர் அப்படின்னு ஒரு ஒரு பட்டத்தை அவன் கொடுத்தாங்க. எல்லா நாட்டையும் வென்றான். அவனை மாதிரி ஒரு சூழ்ச்சி பண்ணி அந்த நாடுகள் வந்து விட முடியாது. யூ படகுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு எல்லா நாடையும் வந்துக்கிட்டு தான் இந்த ஊர்ல வந்து போட்டான். எம்டன் ஒரு கப்பல்ல வந்து நம்ம சென்னை துறைமுகத்தோட கப்பல் குண்டு போட்டான். அது பழமொழி சொல்லுவாங்க, எம்ட போட்டான் குண்டு எரிஞ்ச டேங்க் ரெண்டு. அங்க வந்து ரெண்டு பெட்ரோல் டேங்க் இருந்தது அந்த செகண்ட் லைன் பீச் ரோட்ல. அவன் அடிச்ச குண்டுல அந்த ரெண்டு பெட்ரோல் டேங்க் எரிஞ்சிட்டு, அதை ஒரு பழமொழியா அந்த மாதிரி சொல்லுவாங்க, எம்டன் போட்டான் வந்து எரிஞ்ச டேங்க் ரெண்டு. இப்படி ஹிட்லர் எல்லா நாட்டையும் ஜெயிச்சு கொண்டே வந்தவன் கடைசி அப்படிங்களா? அதுதான் அவனுடைய விதி. அவன் ஒரு அபூர்வ மனிதனாக வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னா அவனுடைய எண்ணங்கள் வந்து மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். அதே மாதிரிதான் இடியவன், அதே மாதிரிதான் இப்படி மக்களை கொடுமைப்படுத்தக்கூடியவனை அரசியல் யாரும் பேச மாட்டார்கள். இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு நம்ம பேசினா கூட ஐம்பது ஆண்டுகள் எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கழிச்சு பேசினா கூட பெருந்தலைவரையும் ஆஹ் இவரு லட்சுமண முதலியாரையும் ராமகிருஷ்ண முதலியாரையும் அதே மாதிரி வல்லபாய் பட்டேலையும் நாம் பேசிக்கொண்டுதான் இருப்போம். என்ன காரணம் என்றால், இன்னைக்கு வரலாறில் பதிவு பெற்றவர்கள் ஜாலியன் வாலாபாக் டயர் இல்லையே, ஜாலியன் வாலாபாக்ல டயர் எத்தனை பேர் கொன்றாங்க, அவனை யாரும் வரலாறுல பேச மாட்டோம். அவர்கள் அபூர்வ செயலை செய்தாங்க இல்லையே, இழிவான செயல். ஆக ஒரு அபூர்வ செயலை செய்யக்கூடிய மனிதர் எக்காலத்திலும் மக்களுடைய மனதில் நிறைந்திருப்பார். ஆகவே அப்படிப்பட்ட மனிதர்களை உடைய வரலாறை நாம் தொடர்ந்து படித்தால் நம்முடைய இளைய தலைமுறைக்கும் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் நாம் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த நண்பர் சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றி.